Krishnagiri மாவட்டம் ஓசூரை அடுத்த மதகொண்டப்பள்ளியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட புகாரில் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியர் மோகன்குமாரை போலீசார் தேடி வருகின்றனர். பெற்றோர் புகாரின் பேரில் மாவட்ட குழந்தைகள் நலத்துறையினர் பள்ளியில் நேரடி விசாரணை மேற்கொண்ட நிலையில் தேன்கனிக்கோட்டை மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.